வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமான் எப்போதும் உங்களை ஆசிர்வதிப்பார். தனுசு ராசி நேயர்களே, புதிய வாய்ப்புகள் மழையாக வரும். பணக்கார யோகம், அதிர்ஷ்ட பக்கம், ராஜ வாழ்க்கை இவை அனைத்தும் உங்களுக்காக உள்ளது. பொதுவாகவே தனுசு ராசி என்பது வெறும் ராசி அல்ல, அது ஒரு சுடர் ஜோதியின் சின்னம். இந்த ராசிக்காரர்கள் பிறந்தே வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்காகத்தான் வந்தவர்கள். அவர்கள் வாழும் ஒவ்வொரு நாளும் ஒரு வெற்றி கதையின் புதிய அத்தியாயம். தங்கள் தன்னம்பிக்கை, அறிவு, மன வலிமை மற்றும் சுதந்திர உணவால் உலகமே அவர்களை வணங்கும் அளவுக்கு இவர்கள் உயர்வார்கள். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் எந்த இடத்திலும் சென்றாலும் அவர்கள் இருப்பது தெரியும். ஏனென்றால் அவர்களின் ஆற்றல், புன்னகை, நம்பிக்கை எல்லாமே பரவசமூட்டும் வகையில் இருக்கும். இவர்கள் சூரியனைப் போல பிரகாசிக்கிறார்கள். ஒரு நிமிஷம் கூட இருளில் இருப்பது அவர்களுக்கு பிடிக்காது. சிரிப்புடன், நம்பிக்கையுடன், தைரியத்துடன் அவர்கள் ஒவ்வொரு சவாலையும் வெற்றியாக மாற்றுவார்கள். மேலும் அவர்கள் வாழ்க்கையில் ஏதேனும் தடைகள் வந்தால் கூட அது அவர்களுக்கு இடைவேளை அல்ல, எழுச்சிக்கான முன்னுரைதான். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் தோல்வியை கூட பாடமாக எடுத்துக்கொண்டு அதிலிருந்து வெற்றியை உருவாக்க தெரிந்தவர்கள். மேலும் இந்த ராசியின் சின்னமே அம்பு, அதாவது இலக்கை நோக்கி பாயும் நபர். இவர்கள் வாழ்க்கையில் எதையும் பாதியிலேயே நிறுத்த மாட்டார்கள். ஒரு கனவு வைத்தால் அதற்காக கஷ்டப்பட்டு உழைத்து அதனை நிச்சயமாக சாதிப்பார்கள். அவர்களுடைய மனதில் ஒரு அதிர்ச்சி ஊட்டும் தீ எப்போதும் எரிந்து கொண்டே இருக்கும். அது வெற்றிக்காக, வளர்ச்சிக்காக, உலகை மாற்றுவதற்காக. அதேபோல் தனுசு ராசிக்காரர்கள் ஒரு இடத்தில் நிற்க முடியாது. அவர்கள் மனதில் எப்போதும் ஒரு அடுத்த கட்டம் இருக்கும். அவர்கள் வாழ்வை அனுபவிக்க விரும்புகிறார்கள். அதாவது பயணம் செய்வது, புதிய மனிதர்களை சந்திப்பது, புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது மற்றும் தங்களை ஒவ்வொரு நாளும் மேம்படுத்திக் கொள்வது. அவர்களுடைய சிந்தனை மிக பெரியது. எல்லையை தாண்டி யோசிப்பார்கள். நான் இதையே போதும் என்று ஒருபோதும் சொல்ல மாட்டார்கள். அவர்கள் எப்போதும் அடுத்த இலக்கை நோக்கி பாயும் வகையில் சிந்திப்பார்கள். மேலும் தனுசு ராசிக்காரர்கள் அறிவை பற்றிய பேராசையுடன் இருப்பவர்கள். அவர்கள் படிப்பது, சிந்திப்பது, விவாதிப்பது எல்லாமே ஒரு ஆழத்துடனும் தெளிவுடனும் இருக்கும். அவர்கள் உலகத்தையே தங்களுடைய கல்லூரி என்று நினைத்து அதிலிருந்து ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொள்வார்கள். அது மட்டுமில்லாமல் பல தனுசு ராசிக்காரர்கள் ஆசிரியர்கள், வழிகாட்டிகள், தத்துவ ஞானிகள், ஆன்மீக அறிஞர்கள், அரசியல் தலைவர்கள், பெரிய தொழிலதிபர்களாக உருவாகிறார்கள். அவர்கள் யோசிக்கும் விதம் மற்றவர்களை விட ஒரு படி மேலாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்கள் உண்மையான அன்பை வழங்குகிறவர்கள். அவர்கள் யாரையாவது காதலிக்கும் போது அது மனப்பூர்வமான ஆழமான நம்பிக்கையுடன் கூடிய அன்பு. அவர்கள் பொய்யாக நடிக்க மாட்டார்கள். உண்மையான அன்பும் நேர்மையான உறவுகளும் தான் இவர்களுக்கு பிடிக்கும்.
மேலும் உண்மை சொல்லும் தைரியம் இவர்களுக்கு இருக்கிறது. அதனால்தான் சில நேரங்களில் அவர்கள் கடினமாக தோன்றினாலும் ஆனால் அதுவே அவர்களின் நேர்மை. அவர்கள் ஒருவரை நேசித்து விட்டால் அந்த நபரின் வாழ்க்கையை ஒளிர வைக்கும் அளவுக்கு உற்சாகத்தையும் உறுதி மனதையும் கொடுப்பார்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி தனுசு ராசிக்காரர்கள் எதையும் மிகுந்த ஸ்டைலாகவும் புத்திசாலித்தனமாகவும் செய்வார்கள். அவர்கள் வாழ்க்கை முறை ஒரு மிகுந்த தனித்துவமான பிராண்ட் மாதிரி இருக்கும். வெளிப்படையாக சிம்பிளாக தோன்றினாலும் அவர்கள் சிந்தனை, கனவுகள், செயல் எல்லாம் ராயல் லெவல். அவர்கள் விரும்புவது சுகபோகமான வாழ்க்கை. ஆனால் அந்த சுகத்தை தங்கள் உழைப்பால் பெறவே விரும்புகிறார்கள். அவர்கள் தங்கள் கனவுகளை நனவாக்கும் திறமை கடவுள் கொடுத்த பெரிய வரம். குறிப்பாக தனுசு ராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களின் வளர்ச்சி, தெளிவு மற்றும் வலுவான தொடர்புகளுக்கு சாதகமான மாதமாக இருக்கும். புதிய யோசனைகள், கற்பனை திறன், ஆற்றல், உத்வேகம் அதிகரிக்கும். உங்களின் தனிப்பட்ட வளர்ச்சி, ஆராய்ச்சி மற்றும் ஆழமான சிந்தனைகளுக்கு உகந்த மாதமாகும். இந்த மாதத்தின் நடுப்பகுதியில் கலை மற்றும் படைப்பாற்றலில் ஆர்வம் அதிகரிக்கும். எண்ணங்களில் ஒருவித அலைச்சல் மற்றும் சோர்வு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே நிதானம் தேவை. சமநிலையை கடைபிடிப்பது நன்மைகளை தரும். பொதுவாக ஆரோக்கியம் நிலையாக இருக்கும். இருந்தாலும் மன அழுத்தம் காரணமாக சோர்வுகள் ஏற்படலாம். போதுமான ஓய்வு எடுப்பது மனதை அமைதிப்படுத்தும். மனதை அமைதியடைய செய்யும் செயல்களை மேற்கொள்ளுங்கள். தியானம் அல்லது யோகா போன்ற பயிற்சிகள் நன்மைகளை தரும். நடைப்பயிற்சி அல்லது லேசான உடற்பயிற்சிகளை மேற்கொள்வது புத்துணர்ச்சி அளிக்கும். தாமதமாக சாப்பிடுவதை தவிருங்கள். இதன் காரணமாக செரிமான பிரச்சனைகளை கட்டுப்படுத்தலாம். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கும். வருமானம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தொழில் செய்பவர்கள் கூட்டாளிகளுடன் இணக்கமான உறவை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இது வணிகத்தில் லாபத்தை அதிகரிக்க உதவும். திடீர் பணவரவு அல்லது லாபகரமான ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பண விஷயங்களில் கவனக்குறைவாக இருப்பதை தவிர்க்கவும். முதலீடு செய்வதற்கு முன்னர் நிதானத்துடன் முடிவு எடுக்கவும். குடும்பம் அல்லது வீட்டிற்கான செலவுகள் இந்த மாதம் அதிகமாக இருக்கலாம். அது மட்டுமில்லாமல் மாணவர்களுக்கு இந்த மாதம் வளர்ச்சி மிகுந்த மாதமாக இருக்கும். படிப்பதற்கும் ஆய்வு செய்வதற்கும் கவனத்தை மேம்படுத்துவதற்கும் இந்த மாதத்தின் முதல் 2 நாட்கள் சிறப்பானதாக இருக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வருபவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்க உள்ளது. ஆசிரியர்கள் அல்லது வழிகாட்டிகள் மூலம் புதிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். ப்ராஜெக்ட் போன்ற விஷயங்களில் கூட்டு முயற்சி மூலம் சிறந்த பலன்களை பெறுவீர்கள். தொழில் வளர்ச்சிக்கு இந்த மாதம் சாதகமான மாதமாக இருக்கும். வீட்டு வாழ்க்கைக்கும் பணி சூழ்நிலைக்கும் இடையே சமநிலையை ஏற்படுத்துவீர்கள். உங்கள் கடின உழைப்பும் யோசனைகளுக்கும் உயர் அதிகாரிகளின் கவனத்தை பெறும். எனவே உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அல்லது பொறுப்புகள் வழங்கப்படலாம். வியாபாரங்களில் புதிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். இது உங்கள் எதிர்காலத்திற்கான பலன்களை அளிக்கும். உடன் பணிபுரிபவர்களுடன் அனுசரித்து செல்வது நன்மைகளை தரும். குறிப்பாக குடும்ப உறவுகளில் அன்பும் ஆதரவும் நிறைந்திருக்கும். குடும்ப உறுப்பினர்களான நினைப்பு வலுப்படும்.
குடும்பத்துடன் அதிக நேரத்தை செலவிட முயற்சிப்பீர்கள். இது மகிழ்ச்சிகளை அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில் இனிமை நிறைந்திருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் சார்ந்த பேச்சுக்கள் வெற்றியில் முடியும். குழந்தைகளின் முன்னேற்றம் அல்லது குடும்ப செய்திகளால் மகிழ்ச்சிகள் உண்டாகும். சொத்து சார்ந்த பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிதி பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்கு லட்சுமி நாராயணனை வழிபடுவது நல்லது. விஷ்ணு பகவான் ஆலயங்களுக்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபடுங்கள். கற்கண்டை நைவேத்தியமாக படைத்து அதை கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குங்கள். நோய்களிலிருந்து விடுபட உங்களின் இஷ்ட தெய்வத்தின் கோயில்களுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அதேபோல் தனுசு ராசியை கொண்டவர்கள் இயல்பாகவே சாகசங்களை விரும்புபவர்கள், சவாலான காரியங்களை எடுத்து செய்ய ஆசைப்படுபவர்கள். இன்றைய மாதம் தங்கள் பணியிடங்களில் தங்கள் திறமைக்கு சவால் விடும் பணிகள் சிலவற்றை செய்து அதில் வெற்றி காண முயற்சி செய்வார்கள். வெளிப்படையாக பேசுவார்கள். சாதனைகள் பல புரிவார்கள். எதிர்பார்ப்புக்கு மீறிய பலன்களை பெறும் ஒரு சிறப்பு மாதமாக இந்த மாதம் அமைய உள்ளது. தனுசு ராசியினருக்கு அமையும் என்றும் பல ஜோதிடர்கள் குறிப்பிட்டும் வருகின்றனர். தங்கள் பணியிடங்களில் சவால்கள் நிறைந்த பணிகளையும் எடுத்து செய்வார்கள். தங்கள் தனித்திறமைகளை வெளிப்படுத்தி உயர் அதிகாரிகளின் கவனத்தையும் ஈர்ப்பார்கள். சிறு நிறுவனங்களில் பணியாற்றும் தனுசு ராசியினர் தங்கள் நிறுவனத்தின் நட்டத்தை குறைத்து லாப பாதையில் அழைத்து செல்வார்கள். அந்த வகையில் நிறுவனத்தின் முக்கிய பொறுப்பில் அமரும் வாய்ப்பும் பெறுவார்கள். சக ஊழியர்களுடன் இணக்கமான ஒரு உறவை பராமரிப்பார்கள். சக ஊழியர்களின் ஆதரவுடன் தொழில் வாழ்க்கையில் ஏற்றம் காண்பார்கள், முன்னேற்றம் அடைவார்கள். புதிய ஒப்பந்தங்களை பெறும் வாய்ப்பும் காணப்படுகிறது. கலைத்துறையில் இருக்கும் நபர்கள் தங்கள் தனித்திறமைகளை வெளிப்படுத்தி வாய்ப்புகள் பெறும் ஒரு மாதமாகவும் சாதனைகள் பல செய்யும் ஒரு மாதமாகவும் அமையும் என்றும், பொருளாதார நிலையை பொறுத்தவரையில் நிலம் சார்ந்த முதலீடுகள் எதிர்பார்த்த பலனை அளிக்கும். விவசாயம், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகள் எதிர்பார்த்த வருமானத்தை கொண்டு வரும். பங்குச்சந்தை முதலீடுகள் வெளியே எதிர்பார்க்காத வருமானம் கிடைக்கும் வாய்ப்பும் காணப்படுகிறது. தொழில் கூட்டாளிகளின் கூட்டு முயற்சி உங்கள் வருமானத்தை அதிகரிப்பதோடு கூடுதல் வருமானம் உண்டாக்கும் வழிகளையும் கொண்டு வருகிறது. பண விஷயங்களில் பேராசை வேண்டாம். அதிக லாபம் வேண்டி பணத்தை அதிகம் முதலீடு செய்வது எதிர்வினைகளை உண்டாக்கும். எனவே எச்சரிக்கையாக இருங்கள். அளவோடு செலவு செய்யுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்தவரையில் உங்கள் காதல் துணை உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றி முயற்சி செய்வார். உங்கள் மனம் நோகாத வகையில் நடந்து கொள்வார். இன்றைய மாதம் இருவரும் ஒன்றாக அமர்ந்து மனம் விட்டு பேசும் வாய்ப்பையும் பெறுவீர்கள். ஒருவருக்கொருவர் நேரம் ஒதுக்கி புரிந்து கொள்ள முயற்சி செய்வீர்கள். உங்கள் காதல் உறவை பலப்படுத்த நீங்கள் எடுக்கும் இந்த முயற்சி உங்கள் எதிர்காலத்தில் மகிழ்ச்சியை உறுதி செய்யும். காதல் உறவில் இல்லா தனுசு ராசி பெண்கள் இன்றைய மாதம் தங்கள் குணத்திற்கு பொருத்தமான நபரை சந்திக்கும் வாய்ப்பையும் பெறுவார்கள். நட்புறவில் தொடங்கும் இந்த உறவு விரைவில் காதலாக மாறுவதோடு திருமணத்தையும் முடிக்கும்.
திருமணம் முடித்த நபர்கள் இன்றைய மாதம் தங்கள் முன்னாள் காதல் உறவை சந்திக்கும் வாய்ப்பும் காணப்படுகிறது. இந்த சந்திப்பு குறித்து தங்கள் வாழ்க்கை துணைவிடம் ரகசியம் காப்பது நல்லது. குடும்ப வாழ்க்கையில் தேவையற்ற பிரச்சனைகளை கொண்டு வராமல் இருக்க அவசியம். மேலும் இன்றைய மாதம் உங்கள் நெருங்கிய உறவினர் வீட்டு விசேஷத்தில் பங்கேற்கும் வாய்ப்பும் காணப்படுகிறது. உறவினர்களிடம் மனம் விட்டு பேசி மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடும் வாய்ப்பும் கிடைக்கும். அதோடு தனுசு ராசிக்காரர்களின் நிதி நிலைமை பழைய முதலீடுகள் அல்லது பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை அல்லது தொழில் ரீதியாக பதவி உயர்வு, ஊதிய உயர்வு குறித்த செய்திகள் கிடைக்கலாம். பண தேவை இருந்தும் சரியான நேரங்களில் கைக்கு கிடைக்காமல் சிறிது தாமதம் ஏற்படலாம். எனவே பொறுமை காக்க வேண்டியது அவசியம். பண பற்றாக்குறை இருக்காது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் நீங்கி அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ள பெரியவர்களின் ஆதரவு மற்றும் வழிகாட்டுதல் கிடைக்கும். நண்பர்கள் உறவினர்களுடன் இணைந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்துடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவழிப்பீர்கள். திருமணம் அல்லது குழந்தை பாக்கியம் எதிர்பார்ப்பவர்களுக்கு நற்செய்திகள் வந்து சேரலாம். தனுசு ராசியின் அதிபதியான குரு பகவானை வழிபடுவது நல்லது. குரு பகவானுக்கு கொண்டைக்கடலை மாலை சாற்றி அர்ச்சனை செய்யுங்கள். மகாலட்சுமி தாயாரை வழிபடுவது நிதி நிலைமையை சீராக்கும், செல்வத்தை பெருக்கவும் உதவும். ஏழை குழந்தைகளுக்கு பேனா, புத்தகம் போன்றவற்றை தானமாக வழங்கலாம். அதிலும் முக்கியமாக தொழில், நிதிநிலை, குடும்ப வாழ்க்கை, ஆரோக்கியம் குறித்த பலன்களுடன் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் மற்றும் பரிகாரங்களையும் பற்றியும் பார்க்கலாம். அதாவது தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கூடும் நாள். தொழிலில் உயர்வுக்கு வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி சூழல் உருவாகும். பணவரவு கண்டிப்பாக அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி கிடைக்கும். காதலில் நல்ல புரிதல் ஏற்படும். உடல் நலம் மேம்படும். வெளிநாட்டு பயணம் சாத்தியம். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 4. சிறந்த முதலீடு பங்குச்சந்தை. பரிகாரம் வாரந்தோறும் வியாழக்கிழமை குருவை வழிபடுங்கள், நல்லதே நடக்கும். ஏனென்றால் ஆற்றல் மிக்க ராசிகளில் ஒன்றாக கருதப்படும் தனுசு ராசியினர் தங்கள் குணத்திற்கு ஏற்ற வகையில் பல்வேறு விஷயங்களை ஆர்வமாக கற்பார்கள். தங்கள் தனித்திறமைகளை வளர்த்து கொள்ள விரும்புவார்கள். தங்கள் படைப்பாற்றலை மேம்படுத்தும் விதமாக திறன் மேம்பாட்டு பள்ளிகளில் இணைவதற்கான வாய்ப்பும் காணப்படுகிறது. தனுசு ராசியினரின் ஆர்வம் அவர்களின் அறிவாற்றலை மேம்படுத்தும், புதிய விஷயங்களை ஆராய தூண்டும். தனுசு ராசியினரின் காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைந்திருக்கும். உங்கள் காதல் துணை உங்கள் விருப்பங்களுக்கு முன்னுரிமை அளிப்பார். தனிநபர் சுதந்திரத்தை மதிப்பார். ஒருமித்த கருத்துக்களால் இணைந்த காதல் ஜோடி இருவரின் விருப்பங்களையும் புரிந்து ஒரு பொதுவான புள்ளியில் இணைவார்கள். தங்கள் எதிர்காலத்தை குறித்து முக்கிய முடிவு எடுப்பார்கள். லட்சியத்தை நோக்கி பயணிப்பார்கள். காதல் உறவில் இன்றி தனிமையில் இருக்கும் தனுசு ராசி பெண்கள் தங்கள் வருங்கால கனவை காணும் வாய்ப்பும் காணப்படுகிறது. அதாவது பெற்றோர் ஏற்பாட்டின் பேரில் தனது குணத்திற்கு பொருத்தமான நபரை சந்தித்து அவருடன் காதல் உறவை தொடங்கும் வாய்ப்பும் காணப்படுகிறது.
திருமணம் முடித்த தனுசு ராசியினர் உறவினர் வீட்டு திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்கும் வாய்ப்பை பெறுவார்கள். உறவினர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு கோபப்படாது தன்மையாக பதிலளிப்பது அவசியம். குறிப்பாக குழந்தைகள் குறித்து கேட்கப்படும் கேள்விகளுக்கு அமைதி காப்பது நல்லது. நெருங்கிய உறவுகளுடன் கூடி பேசி மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடும் வாய்ப்புகளும் கிடைக்கும். சித்தப்பா, சித்தி வழி, சகோதர வழிகள் உங்கள் தொழில் வளர்ச்சிக்கான புதிய திட்டங்களை கொண்டு வருவார்கள். குடும்ப வாழ்க்கை மற்றும் தொழில் வாழ்க்கை இரண்டிலும் மகிழ்ச்சிகள் உண்டாக்கும் வழிகளை கொண்டு வருவார்கள். பணியிடங்களில் சக ஊழியர்களுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடும் வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் முன்னேற்றத்தை காண சக ஊழியர்களும் விரும்புவார்கள். உடன் பணிபுரியும் நபர்களின் உதவியுடன் உங்கள் பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உயர் அதிகாரிகள் உங்கள் திறன்களை மேம்படுத்தும் வழிகளை காட்டுவார்கள். அதாவது உங்கள் படைப்பாற்றல் மற்றும் தனித்திறமைகளை மேம்படுத்த தேவையான உதவிகளை செய்து கொடுப்பார்கள். வாழ்க்கை உங்கள் விருப்பம் போல் மகிழ்ச்சியாக செல்லும். பொருளாதார நிலையை பொறுத்தவரையில் பெரிய பிரச்சனைகள் ஏதும் இருக்காது. உங்கள் செலவுகளுக்கு போதுமான வருமானம் கிடைக்கும். புதிய வருமானத்தை உண்டாக்கும் வழிகளும் கிடைக்கும். வருமானத்தை முறையாக சேமித்து வைக்க எதிர்காலத்தை பிரகாசமாக மாக்கலாம். குறிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் பெரிய முடிவுகளை எடுக்கும் பொழுது நிதானமாகவும் கவனத்துடனும் எடுங்கள். இல்லையென்றால் சிரமங்களை சந்திக்க நேரிடலாம். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள ஆர்வம் கொள்வீர்கள். இருந்தாலும் மன அழுத்தம், உடல் சோர்வு, செரிமான கோளாறுகள் உங்களை சோர்வாக உணர வைக்கலாம். நிதி நிலைமை சீராக இருக்கும். சந்தேகத்திற்கிடமான முதலீடு திட்டங்களில் ஈடுபட வேண்டாம். அதிக செலவுகள் செய்வதை தவிர்க்க வேண்டும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். வருமானம் பெருகுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. உணர்ச்சி வசப்பட்டோ அல்லது அவசரத்திலோ பணம் சார்ந்த முடிவுகளை எடுக்காமல் நிதானமாக சிந்தித்து பின்னர் முதலீடு செய்யவும். பேசும் பொழுது வார்த்தைகளை கவனத்துடன் பேசுவது நல்லது. உங்கள் பேச்சு வீட்டில் உள்ளவர்களிடையே தேவையற்ற மோதல்களை ஏற்படுத்தலாம். குடும்ப உறுப்பினர்களிடம் சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே அனுசரித்து செல்லுங்கள். தங்கள் துணை மற்றும் குழந்தைகளின் ஆதரவு உண்டு. உங்களுக்கு உற்சாகத்தை தரும். எப்பேற்பட்ட சிக்கல்கள் வந்தாலும் தனுசு ராசிக்காரர்கள் குடும்பத்தாருடன் பயணம் மேற்கொள்ளும் யோகம் உண்டாகும். எப்போதும் கோபம், உணர்ச்சி வசப்படுவது மற்றவர்களிடமிருந்து உங்களை தனிமைப்படுத்தும் சூழலை ஏற்படுத்தும். எல்லா இடத்திலும் எல்லா விதத்திலும் நீங்கள் மற்றவர்களுக்கு உறுதுணையாக இருப்பவர்கள் என்பதால் சிறிய சிறிய விஷயத்திற்கு பாதிக்கப்படாமல் இருப்பது நல்லது. பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்பார்த்த அனைத்தும் நல்ல விஷயங்களும் நடக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் மற்றும் அபிவிருத்தி உண்டாகும். பதவி உயர்வில் இருந்த தடைகள் நீங்கும். புதிய வேலைகள் கிடைக்கும். வேறு வேலைகளுக்கு இடமாறும் யோகம் உண்டு. நீண்ட மாதங்களாக உத்தியோகத்திலிருந்து வந்த சிக்கல்கள் தீரும். உங்களுடைய மேலதிகாரிகள் முழுவதுமாக நம்புவார்கள். பிள்ளைகளின் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். பிள்ளைகள் வாழ்க்கையில் சுபகாரிய அமைப்புகள் அடுத்தடுத்து கைகூடும். கணவனாக இருந்தால் மனைவியிடமும் மனைவியாக இருந்தால் கணவனிடமும் மனமிட்டு பேசுவது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் பரிபூர்ணமாக நீங்கும். யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். அடுத்தடுத்து வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். தோல் பிரச்சனை, தலைவலி, பல் தொடர்பான பாதிப்புகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பொருளாதாரங்களில் நல்ல முன்னேற்றத்தை பெறுவீர்கள். வெள்ளிக்கிழமை தோறும் தெய்வ வழிபாடு செய்வது பெரிய நம்பிக்கைகளையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பெருமாள் வழிபாடு, தாயார் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு உங்களை மேன்மடைய செய்யும். நரசிம்மர் கவசம் படிப்பது நன்மைகளையும் மேன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் எல்லா ராசிகளுமே மிக தெய்வீக ஆற்றல் கொண்டது. நம்பிக்கையால் வாழ்வது, வாழ்க்கையில் ஒளியாய் விளங்குவது அதுதான் தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்கள் பிறந்ததிலிருந்தே அவர்களிடம் ஒரு விசேஷம் இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம், நேர்மறையான மனசு, பேரார்வம், வெளிச்சையான எதிர்காலம். அவர்கள் வாழ்க்கையை சாதாரணமாக பார்க்க மாட்டார்கள். அவர்களுக்கு வாழ்க்கை ஒரு பயணம், ஒரு அர்த்தமுள்ள பயணம். மேலும் தனுசு ராசிக்காரர்கள் எப்போதும் எதிர்காலத்தை நோக்கி செல்பவர்கள். அவர்களுக்கு இன்றைய தோல்வி நாளை வெற்றிக்கான பயிற்சி என்று ஒரு நம்பிக்கை எப்போதும் இருக்கும். அவர்கள் எப்போதும் பெரிய இலக்கை வைத்திருப்பார்கள். அவர்களின் மனசு வெளிச்சமானது. நேர்மை, நம்பிக்கை, நன்றி உணர்வு ஆகியவற்றால் நிரம்பியிருக்கும். அவர்கள் பேசும்போது மனதில் ஒரு ஒளி வரும் மாதிரி ஆற்றல் இருக்கும். அவர்களின் குரல், அவர்களின் பார்வை, அவர்களின் நடத்தை எல்லாமே நேர்மையும் நம்பிக்கையும் கலந்தது. குறிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் ஒருவரை நேசித்தால் மனதார நேசிப்பார்கள். அவர்களுக்கு நண்பர்கள் என்றால் உயிர். அவர்கள் தங்கள் குடும்பம், உறவுகள், வேலை எல்லாவற்றையும் தாராளமாக பராமரிப்பார்கள். அவர்களுக்கு முக்கியமானது பணம் அல்ல, நம்பிக்கை மற்றும் மரியாதை. அவர்களின் மனதில் சிறப்பாக வாழ வேண்டும், சிறப்பாக பங்கெடுக்க வேண்டும் என்ற உணர்ச்சி எப்போதுமே இருக்கும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கை முறையை ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா நம்பிக்கை நிறைந்த பயணம். மேலும் அவர்கள் ஒருபோதும் சோர்வதில்லை. அவர்களுக்கு வாழ்க்கை ஒரு சாகசம். புதிய இடங்கள், புதிய மனிதர்கள், புதிய அனுபவங்கள் இவையெல்லாம் அவர்களை மேலும் புத்துணர்ச்சியுடன் வாழ வைக்கும். அவர்கள் எந்த நிலையிலும் இருந்தாலும் மனம் உயர்ந்திருக்கும். அதுவே அவர்களின் ராசி சிறப்பு. அதிர்ஷ்டம் எப்போதும் பின்னால் நிற்கும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் தெய்வ நம்பிக்கை கொண்டவர்கள். அவர்களின் உள்ளம் மிகவும் பரிவுடன் இருக்கும். அவர்கள் ஒருவருக்கு உதவி செய்தால் அதற்காக பாராட்டு எதிர்பார்க்க மாட்டார்கள். அவர்கள் நம்பிக்கை வைக்கும் குணம் சில நேரங்களில் துன்பம் தரலாம். ஆனால் அதே நம்பிக்கையை அவர்கள் வாழ்க்கையில் உயர்த்தும். அவர்கள் வாழ்க்கையை ஆன்மீகமாக அணுகுவார்கள். சின்ன சின்ன விஷயங்களிலேயே ஒரு அர்த்தத்தை கண்டுபிடிப்பார்கள். அவர்களுக்கு தெய்வம் என்பது பயமல்ல, அன்பும் வழிகாட்டுதலும். அதனால்தான் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கை முறை எப்போதும் அமைதியும் ஆன்மீகமும் கலந்தது. அவர்கள் மன அமைதியை பெரிதாக கருதுவார்கள். அடுத்ததாக தனுசு ராசியின் அதிபதி குரு பகவான். அதாவது அறிவு, நீதிமை, நம்பிக்கை, தெய்வீகம், ஆன்மீகம் இவை அனைத்தையும் வழங்கும் சக்தி இவர்களுக்குள் பிறந்த நாளிலேயே உள்ளது. குரு பகவான் இவர்களுக்கு எப்போதும் உயர்வான சிந்தனை கொடுப்பார். அவர் நல்ல முறையில் இருந்தால் தனுசு ராசிக்காரர்கள் கல்வியில், தொழிலில், சமூகத்தில், ஆன்மீகத்தில் அபார வளர்ச்சி அடைவார்கள். அவர்களின் பெயர் மரியாதை பெறும். அவர்களின் சொல் மக்கள் மனதில் நிற்கும்.
ஆனால் குரு பலவீனமாக இருந்தால் சில நேரங்களில் மனதளவில் திசை மாறல், தாமதம் ஏற்படலாம். அந்த நேரங்களில் தியானம், பக்தி, நல்ல சிந்தனை ஆகியவை அவர்களின் பாதையை திருப்பிவிடும். சனி இவர்களின் வாழ்க்கையில் சோதனை குருவாக வரும். சனி அவர்கள் திடீர் சவால்களை கொடுப்பார். ஆனால் அதே நேரத்தில் பொறுமை, நிதானம், அனுபவம் ஆகியவற்றை கற்பார். சனி நன்றாக இருந்தால் அவர்களுக்கு நிலையான வாழ்க்கை, சொத்து, மரியாதை, நிலையான செல்வம் கிடைக்கும். சனி பாதிப்பு இருந்தால் தாமதம், முயற்சி அதிகரிப்பு, சில சமயம் மன அழுத்தம் வரும். ஆனால் தனுசு ராசிக்காரர்கள் எப்போதும் அதிலிருந்து மீண்டு வருவார்கள். ஏனென்றால் அவர்களிடம் உள்ள குரு கிரகத்தின் ஆற்றல். சூரியன் இவர்களுக்கு தன்னம்பிக்கை, வெற்றி, அதிகாரம் தருவார். சூரியன் நல்ல நிலையில் இருந்தால் தனுசு ராசிக்காரர்கள் சமூகத்தில் முன்னிலையில் இருப்பார்கள். அவர்களுக்கு வழிகாட்டும் ஆற்றல் இருக்கும். மக்கள் அவர்களை மதிப்பார்கள். சந்திரன் அவர்களின் மன அமைதி மற்றும் உணர்ச்சியை கட்டுப்படுத்துவார். சந்திரன் நல்ல நிலையில் இருந்தால் இவர்களின் மனம் அமைதியாக இருக்கும். குடும்ப உறவுகள் சிறப்பாக இருக்கும். புதன் அவர்களுக்கு பேச்சும் திறன், அறிவு, புத்திசாலித்தனம் தருவார். சுக்கிரன் அவர்களுக்கு அழகு, கலை, அன்பு, செல்வம் வழங்குவார். செவ்வாய் இவர்களுக்கு துணிவு, முயற்சி, ஆற்றல் தருவார். ராகு, கேது இவர்களின் வாழ்க்கையில் திடீர் மாற்றங்கள், ஆன்மீக விழிப்புணர்வு மற்றும் வெளிநாட்டு வாய்ப்புகள் தருவார். இப்படி 9 கிரகங்களும் சேர்ந்து தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையை பிரகாசமாக்குகின்றன. சில சோதனைகள் வரும், ஆனால் அதற்கு பிறகு வரும் அதிர்ஷ்டம் மூன்றடுக்கு அளவில் இருக்கும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களின் எதிர்காலம் ஒளி, அதிர்ஷ்டம், வெற்றி, அமைதி ஆகியவற்றால் நிரம்பி இருக்கும். அவர்கள் நடு வயதிலிருந்தே வாழ்க்கையின் உண்மையான உச்சத்திற்கு செல்வார்கள். அவர்களுக்கு தொழில்துறையில் பெரிய வாய்ப்புகள் வரும். குறிப்பாக கல்வி, நிர்வாகம், ஆன்மீகம், வணிகம், வெளிநாட்டு துறைகள், மீடியா போன்றவற்றில் அவர்களின் அறிவு, நேர்மை, நம்பிக்கை இதுவே அவர்களின் வெற்றியின் அடித்தளம். பணம் பற்றியதோ ஆரம்பத்தில் சற்றே குறைவு இருக்கலாம். ஆனால் 30 வயதிற்கு பிறகு அதிர்ஷ்டம் முழுமையாக கிடைக்கும். அவர்கள் சொத்து, வாகனம், நிலம், மரியாதை அனைத்தையும் சேர்த்து கொள்வார்கள். திருமண வாழ்க்கை பெரும்பாலும் அமைதியாகவும் நம்பிக்கையுடனும் இருக்கும். அவர்களின் வாழ்க்கை துணை அவர்களுக்கு அதிர்ஷ்டம் தருவார். குழந்தைகள் மூலம் பெரும் பெருமை கிடைக்கும். அவர்களுக்கு ஆன்மீகம் மற்றும் தியானம் வாழ்க்கையின் முக்கிய பங்காக இருக்கும். அவர்கள் பிறருக்கு நல்லது நினைப்பதால் தெய்வம் அவர்களுக்கு அதற்கும் மேலான நன்மை கொடுக்கும். வயது அதிகரிக்கும் போது அவர்களின் வாழ்க்கை அமைதியாகவும் மரியாதையுடனும் இருக்கும். அவர்களின் பெயர் மரியாதையுடனும் பேசப்படும். ஏனென்றால் 2026 முதல் 2032 வரை குருவின் பரிபூரண ஆசிர்வாத காலம். அந்த ஆண்டுகளில் தொழில், செல்வம், சமூக நிலை அனைத்தும் அபாரமாக உயரும். 2035க்கு பிறகு ஆன்மீக விழிப்புணர்வு, அமைதி, வாழ்க்கை வெற்றி முழுமையாக. 2040க்கு பிறகு சனி மற்றும் குரு சேர்ந்து அவர்களுக்கு நிலையான செல்வம் மற்றும் புகழ் அளிக்கும். அதிலும் முக்கியமாக தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எதையும் நம்பிக்கையோடு தொடங்குவார்கள். அந்த நம்பிக்கை அவர்களை உச்சிக்கு கொண்டு செல்வது உறுதி. அவர்கள் சொல்வது போல நான் நம்புகிறேன், அதனால் தான் சாதிக்கிறேன். தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு வெற்றி பயணம், ஒரு தெய்வீக அருள் வழி, ஒரு அதிர்ஷ்டம் மின்னும் பாதை. அவர்கள் எங்கு சென்றாலும் ஒளி பரப்புவார்கள், நம்பிக்கை தருவார்கள், அதிர்ஷ்டத்தை உருவாக்குவார்கள். மேலும் தனுசு ராசிக்காரர்கள் பிறந்த நாளிலிருந்தே ஒரு அதிர்ஷ்ட முத்திரை பெற்றவர்கள். அவர்களின் வாழ்வை எந்த கிரகமும் முழுவதும் தடுக்க முடியாது. ஏனென்றால் அவர்களை காப்பாற்றும் குரு பகவான் எப்போதும் பின்னால் நிற்பார். தனுசு ராசிக்காரர்களின் உள்ளம் புனிதமானது. அவர்கள் பிறரை காயப்படுத்த மாட்டார்கள், மாறாக பிறருக்கு உற்சாகம் அளிப்பவர்களாக இருப்பார்கள். அவர்களின் வார்த்தைகள் சில நேரங்களில் ஒரு மனிதரின் வாழ்க்கையை மாற்றும் ஆற்றல் கொண்டது. அவர்கள் தெய்வ நம்பிக்கையுடன் வாழ்பவர்கள். ஆனால் அவர்கள் வழிபாடு சடங்குகளுக்காக அல்ல, உண்மையான நம்பிக்கைக்காக. அவர்களுக்கு தெய்வம் என்பது ஒரு வழிகாட்டும் வெளிச்சம். அந்த வெளிச்சத்தை பின்பற்றி அவர்கள் எத்தனை இருளில் இருந்தாலும் வெளிச்சத்தை அடைவார்கள். அவர்களின் ஆன்மீக உணர்வு மிகுந்தது. வயது 35க்கு அப்புறம் தனுசு ராசிக்காரர்கள் தன்னுள் ஒரு மாற்றத்தை உணர்வார்கள். அவர்களுக்குள் பணம், புகழ், அதிகாரம் எல்லாம் இருந்தாலும் உள்ளத்தில் அமைதி தேடும் காலம் வரும். அதுதான் அவர்கள் ஆன்மீக பயணத்தின் தொடக்கம். அந்த நேரத்தில் அவர்கள் தங்கள் சொந்த வாழ்க்கையை மீண்டும் பார்ப்பார்கள். நான் எதற்காக வந்தேன், என்ன செய்ய வேண்டும் என்ற சிந்தனை அவர்களுக்கு உயர்ந்த பாதையில் அழைத்து செல்லும். இப்படி வாழ்க்கையை உணர்ந்து வாழும் தனுசு ராசிக்காரர்கள் ஒரு நாள் தங்களது சுற்றத்திற்கே ஒரு ஒளி விளக்காக மாறிவிடுவார்கள். அவர்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பார்கள். அவர்களின் உண்மையான திறமை என்ன தெரியுமா? வாழ்க்கையின் ஒவ்வொரு அனுபவத்தையும் ஒரு பாடமாக மாற்றும் ஆற்றல். அதுதான் அவர்களை சாதாரண மனிதர்களிடமிருந்து மா மனிதர்களாக மாற்றுகிறது. அவர்களிடம் ஒரு சிறப்பான உள் ஆற்றல் இருக்கும். அது மற்றவர்களுக்கு தெரியாது. ஆனால் அவ்வளவு பெரிய சவால்கள் வந்தாலும் அந்த ஆற்றல் அவர்களை தாங்கி நிறுத்தும். அவர்கள் மனதிலிருந்து வெளிப்படும் நம்பிக்கை அலை அவர்களுடைய வீட்டையே மாற்றும். அதனால்தான் தனுசு ராசிக்காரர்களின் வீட்டில் எப்போதும் ஒரு புனித காற்று வீசும். அவர்களுக்கு கடவுள் அருள் அதிகம். ஆனால் எப்போதும் நான் நம்புகிறேன் என்று சொல்வார்கள். அந்த நம்பிக்கைதான் அவர்களின் வாழ்க்கையை மாற்றி வெற்றி பாதையில் செலுத்தும். அவர்கள் கடவுளை அஞ்சுவதில்லை, அன்பு செய்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்க்கை ஒரு கடவுள் கொடுத்த பணி, அதை நன்றாக நிறைவேற்ற வேண்டும் என்ற உறுதி உண்டு. அதனால் தான் பல தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் ஆன்மீக பாதையில் நடப்பார்கள். சிலர் தியானம், சிலர் சேவை, சிலர் கல்வி வழி. ஆனால் எல்லோருக்கும் அந்த தெய்வீக ஒளி ஒரு நாள் வந்து சேரும். அவர்களின் இறுதி வாழ்க்கை நிலை அமைதி நிறைந்தது. அவர்களுக்கு மன நிறைவு இருக்கும். அவர்களின் சாதனைகள் பற்றி உலகம் பேசும். அவர்களின் பெயர் நீண்ட காலம் நினைவில் நிற்கும். இப்படி பார்த்தால் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கை தொடக்கம் முயற்சியுடன், நடுவில் போராட்டத்துடன், ஆனால் முடிவு அமைதி, செல்வம், புகழ், தெய்வ அருள் அனைத்தும் ஒன்றாக சேரும். இறுதியாக சொல்ல வேண்டுமென்றால் தனுசு ராசி என்பது ஒரு அதிர்ஷ்டம் அல்ல, அது ஒரு ஆசீர்வாதம். அவர்கள் பிறந்ததிலிருந்தே தெய்வத்தின் கையெழுத்து பெற்றவர்கள். அவர்கள் எத்தனை தடைகள் வந்தாலும் கடைசியில் ஒளியாக மாறுவார்கள்.
அவர்கள் தோல்வியடைய மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் தோல்விகளையும் பாடமாக கற்றுக்கொள்வார்கள். அவர்களுக்கு வாழ்க்கை ஒரு பள்ளி, ஒவ்வொரு அனுபவமும் ஒரு பாடம், ஒவ்வொரு சவாலும் ஒரு வளர்ச்சி. அந்த வளர்ச்சியின் உச்சியில் அவர்கள் ஒரு மின்மினி நட்சத்திரம் போல பிரகாசிப்பார்கள். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.